லிட்டில் டெக் அக்கடமியில் தொழிற்திறன் கற்கையை பூர்த்தி செய்த 2023A, 2023B, 2024A ஆகிய பிரிவு மாணவர்களுக்கான திறன் அடைவு மட்டத்தை உறுதி செய்யும் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கும் நிகழ்வு 10.08.2024 அன்று லிட்டில் டெக் அக்கடமி அமைந்துள்ள வளாகத்தின் கல்வி பண்பாட்டு அபிவிருத்தி மண்டபத்தில் நடைபெற்றது. லிட்டில் டெக் அக்கடமியின் நிறுவனர் தம்பிராஜா ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வுகள் கிளிநொச்சி அம்பாள்குளம் விவேகானந்த வித்தியாலய மாணவர்களின் இன்னியம் குழுவினரின் வரவேற்புடன் ஆரம்பித்தது. நிகழ்வுகளின் ஆரம்பத்தில் லிட்டிலைட் நம்பிக்கை நிதிய உறுப்பினர் திருமதி அருள்சோதி மோகனசுந்தரம், கிளிநொச்சி அன்னையில்ல இயக்குனர் அருட்தந்தை மீ செபமாலை பெரேரா ஆகியோரின் ஆசியுரைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து நிகழ்வின் தலைமையுரையை வழங்கிய தம்பிராஜா ஜெயபாலன், தொழில்நுட்ப போட்டிகளுடன் கூடிய வகையில் மாறிவரும் தொழிற்சந்தையின் கேள்விகளை மையப்படுத்தி மாணவர்கள் தங்கள் தொழிற்கல்வியை எவ்வாறு தெரிவு செய்வது என்பது தொடர்பான விடயங்களை வலியுறுத்தினார்.
நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் எடுத்த முடிவுகளின் விளைவுதான் இன்றைக்கு நீங்கள் பெறுகின்ற இந்த சான்றிதழ். நீங்கள் இந்த முடிவுகளை மாறியும் எடுத்திருக்கலாம். அப்படி எடுத்த மாணவர்கள் சிலர் சிறைக்கூடங்களில் இருப்பார்கள், சிலர் நடுவீதிகளில் வாழ்க்கையை தவற விட்டு இருப்பார்கள், இன்னும் சிலர் வாழ்க்கையின் அர்த்தம் புரியாமல் இருப்பார்கள். அவ்வாறு அல்லாமல் நீங்கள் சில சரியான முடிவுகளை எடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் ஒரு நாளில் கிட்டத்தட்ட 35,000 முடிவுகளை நமது மூளை எடுப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு படியை வைக்கின்ற பொழுதும் அது எங்களை அறியாமல் சில முடிவுகளை எடுத்து தான் நாங்கள் அந்த படியை, அதில் கல் இருந்தால் அந்த கல்லை தவிர்த்து கடந்து முடிவுகள் எடுக்கின்றோம். இவ்வாறு 35,000க்கு மேற்பட்ட முடிவுகள் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம். இதை பற்றி நாங்கள் சிந்தித்ததே கிடையாது. இது ஒரு தொழில்நுட்ப கல்லூரி. இந்த கணனிக்கும் எங்களுக்கும் முடிவெடுக்கிறதுல ஒரு பாரிய வித்தியாசம் இருக்குது. ஏன் கணனியால் சில முடிவுகளை மிக வேகமாகவும் மிக திறமையாகவும் செய்யக்கூடியதாக இருக்கின்றா, கணனி வந்து எப்போ rational, they make rational decision. காரண காரியத்தோடு தான் கணனிகள் முடிவெடுக்கும். மெஷின் லேர்னிங்ன்றது வந்து நாங்கள் எமது 3-4 பரம்பரைகளில் கற்றுக்கொள்ளக்கூடியதை கணனிகள் சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் கற்றுக்கொண்டு விடுகின்ற அளவுக்கு மிக வேகமாக கணனிகள் முடிவெடுக்கின்றன.
பாடசாலை காலம் முதல் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகள் புத்தகங்களை மையப்படுத்தி மட்டுமே காணப்படுவதால் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு சென்றும் கலைப்பாடங்களையே தெரிவு செய்கின்றனர். மேலும் பல்கலைக்கழகங்களில் கலைப்பாடங்களை தெரிவு செய்வோர் தொகை அதிகமாக காணப்படுவதானது ஆரோக்கியமற்றது. தமிழர்கள் பகுதிகளில் கணித, ஆங்கில பாடங்களை பொறுத்தவரையில் அதிக கேள்வி ஆசிரியர்களுக்கு நிலவும் போதிலும் கலைப்பாட பட்டதாரிகளே அதிகமாக உள்ளனர். இதே நிலைதான் தொழிற்கல்வி தொடர்பிலும் நீடிக்கின்றது. மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை லாவகமாக கையாளக்கூடியவர்களாக உருவாவதுடன் தொழிற்சந்தையின் கேள்விகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது காலத்தின் தேவை என வலியுறுத்தி தனது தலைமையுரையை தேசம் ஜெயபாலன் வழங்கினார். குறித்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்ட மூத்த கல்வியலாளரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட விரிவுரையாளருமான கலாநிதி சிவகுமார் மாணவர்களுக்கான அறிவுரைகளையும் கிளிநொச்சி மாவட்ட அறிவியல் நகரை மையப்படுத்தி இயங்கும் பொறியியல் பீடத்தை தமிழ் மாணவர்கள் அதிகம் பயன்படுத்தாத நிலை உள்ளது தொடர்பிலும் விசனம் வெளியிட்டார். மேலும் லிட்டில் லைட் திறன் விருத்தி மையத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக நடைபெறுவது கிளிநொச்சி மாவட்டத்தின் இளைஞர்களை தொழில் உலகத்துக்கு வழிப்படுத்தும் மிகப்பெரிய செயற்றிட்டம் என தனது வாழ்த்துக்களை கலாநிதி சிவகுமார் தெரிவித்திருந்தார். சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கிளிநொச்சியில் இயங்கி வரும் ஜேர்மன் கல்வி நிலைய அதிபர் தர்மநாதன், வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் தரன்ஸ்ரீ, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளருமான சந்திரகுமார் ஆகியோரின் உரைகளும் இடம்பெற்றன.
இப்போ எங்கள்கிட்ட ஒரு மென்டாலிட்டி இருக்குது எங்களோட சமூகத்தில். எஸ்பெஷலாக காசு கொடுத்து படித்தா தான் அது பெறுமதி என்று நினைக்கும் ஒரு சமூகம் நாங்கள். அந்த இலவசத்தை மதிக்கிறேன். ஆனால் இலவசத்தை காசு கொடுத்து போடுற சர்டிஃபிகேட்டை விட இது எவ்வளோ வலிமையானது என்பதை அவர்கள் அறிவதில்லை. இதை விட பிரியோசனமான இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் தொடர்பாக சொல்லப்பட்டது. இந்த நான் பார்த்திருக்கின்ற இங்கே அந்த கண்காட்சி இந்த முறை என்னுடைய அந்த கண்காட்சி கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் இந்த கண்காட்சி ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த தொழில் முயற்சிகள் எவ்வளவு முக்கியமானவை, எவ்வளவு அது எவ்வளவு ஒரு மார்க்கெட்டிங்குக்கு எவ்வளவு ஏற்ற மாதிரியான தன்மையை கொண்டிருக்கிறது என்பது தெரிவதில்லை.
ஏன்னா இலவசமாக தையல் வகுப்பு நடத்துகிறவங்க அது அந்த பெறுமதியை ஒருவரும் ஏற்றுக்கொள்வதில்லை. இங்கே யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான நடிகை நடிகைகளை கொண்டு வந்து பெரிய கோடிக்கணக்காக செலவழித்து ஒரு யூனிவர்சிட்டி வச்சா நாங்கள் எல்லாம் கியூவில் நின்று அட்மிஷன் எடுப்போம், காசை கட்டி. அது சும்மா எனக்கு நிறைய இந்த நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இந்த கொழும்பு இப்படியான நகரங்கள் பகுதிகளை பார்த்தீங்கன்னா அந்த விளங்காத இங்கிலீஷில் UNI ENI ATI அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டு ப்ராக்கெட்டுக்கு லண்டன் காலேஜோட கொலாபரேட் பண்ணியிருக்கு, ஆஸ்திரேலியாவோட கொலாபரேட் பண்ணியிருக்குது, யூஎஸ்ஏவோட இருக்குது, கனடாவோட இருக்குது ரெண்டு போட்டிருப்பினோம். இது எங்களுக்கு ஒரு கவர்ச்சி. அடே அங்கே போய் படித்த அந்த சர்டிஃபிகேட் எடுத்தால் உடனே யூஎஸ்ஏக்கும் கனடாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் லண்டனுக்கும் போயிடலாம்ங்கிற மென்டாலிட்டியை நல்லா சம்பாதிக்கிறார்கள். அங்கெல்லாம் பீஸ் எல்லாம் டாலர்ஸ் ரேட்டில் தான். இங்கே எங்களை கண்ணுக்கு முன்னால இலவசங்கள் ஆயிரம் காத்திருக்கு. நான் நினைக்கின்றேன் கிளிநொச்சியில இருக்கிற மாதிரி இந்த திறன் விருத்தி நிலையங்கள் வேறு இடங்கள்ல இல்லை. கிளிநொச்சி பாப்புலேஷனுக்கு மேலதிகமாக தான் இருக்கு.
குறித்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட தெற்கு கல்வி வலயத்தின் முன்பள்ளிகளின் உதவி பணிப்பாளர் ஜுவராசா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அவருடைய உரையில் கிளிநொச்சி மாவட்ட தெற்கு கல்வி வலயத்தின் முன்பள்ளிகளின் ஆசிரியர்களுக்காக வழங்கப்பட்ட லிட்டில் எய்ட் திறன் விருத்தி மையத்தின் இலவச ஆங்கில கற்கை நெறி தொடர்பில் தனது நன்றிகளை தெரிவித்திருந்தார். மேலும் லிட்டில் எய்ட் திறன் விருத்தி மையத்தின் ஆங்கில வகுப்புகளும் செயற்பாடுகளும் தனித்து திருநகர் பகுதிக்குள் மட்டுமே முடங்கிவிடாமல் பூநகரி, பளை, கண்டாவளை என கிளிநொச்சியின் ஏனைய முன்பள்ளி ஆசிரியர்களையும் நோக்கி படர வேண்டும் என்ற கோரிக்கையை லிட்டில் எய்ட் திறன் விருத்தி மைய நிர்வாகத்தினரிடம் விடுத்திருந்தார்.
இந்த முறை எங்களுடைய முன்பள்ளி ஆசிரியர்களை ஆங்கில கற்கநெறிக்காக இங்குள்ள பணிப்பாளர் வரையிலிருந்து என்னோடு தொடர்பு படுத்தி கதைத்திருந்தார். எனது பொறுப்பின் கீழ் இங்கு 155 முன்பள்ளிகளும் 378 ஆசிரியர்களும் 3800 மாணவர்களும் எனது நேரடி மேற்பார்வையில் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நான் முதல் வருகின்ற பொழுதே அவர்களுக்கு வாழ்த்து கூறியிருந்தேன். நீங்கள் எங்களுடைய இந்த எதிர்காலத்தின் அடிப்படையாக முன்பிள்ளை பருவ விருத்தியோடு தொடர்புடைய இந்த ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பது என்பது மிகவும் ஒரு அருமையான நிகழ்வு. வந்தவர்களை நான் வரவேற்று எங்களுடைய கல்வி பணிப்பாளரோடு தொடர்பை ஏற்படுத்தி இந்த கற்கநெறியினுடைய காலங்கள் அது பயனுள்ள முறையிலே அது சென்றடைய வேணும். நேரம் காலங்களை நாங்கள் செலவு செய்யாமல் வீண் விரயம் செய்யாமல் இது இருக்க வேணும் என்றதற்காக எங்களுடைய ஆங்கில ஆங்கில பகுதிக்கு பொறுப்பாக இருக்கிற திணைக்களத்தினுடைய அதிகாரிகளோடு நாங்கள் கதைத்து அவர்கள் செய்கின்ற சிலபஸ்களை எல்லாம் நாங்கள் மதிப்பீடு செய்து எங்களுடைய வலயக்கல்வி பணிப்பாளர் அனுமதியை பெற்று இங்கு பயிற்சி பெற்று இன்று சான்றிதழுக்காக காத்திருக்கின்றார்கள். மிகவும் பாராட்டக்கூடிய விடயம். எனது திணைக்களம் சார்ந்த, எனது தனிப்பட்ட சார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் இந்த லிட்டில் எயிட் திறன் மையத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அவருடைய பங்குதாரர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி.
மேலும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த மெத்தியோஸ் மதுசுதன் இன்றைய இளைஞர் தலைமுறையின் வாழ்வும் எதிர்கால வாய்ப்புகளும் என்ற தொனிப்பொருளிலான தன் உரையை வழங்கியிருந்தார். குறித்த நிகழ்வில் லிட்டில் டெக் அகாடமியின் ஜேர்மன் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான திருமதி கங்கா ஜெயபாலன், சிவபாத கலையகம் பாடசாலை அதிபர், லிட்டில் டெக் அகாடமியின் ஜேர்மன் செயற்பாட்டாளர் சுப்பிரமணியம் உதயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி அவர்களுக்கான பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கியிருந்தனர். குறித்த நிகழ்வில் பாடசாலை மாணவர்களுக்கான அடிப்படை கணனி வகுப்புகளுக்கான சான்றிதழ்கள், கிளிநொச்சி மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான டிப்ளோமா ஆங்கில கற்கைகளுக்கான சான்றிதழ்கள், தையல் மற்றும் கணினி கொள்கையை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் என்பன வழங்கப்பட்டன. குறித்த நிகழ்வில் ஆங்கில டிப்ளோமா கல்வியில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற முன்பள்ளி ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் லிட்டில் டெக் அகாடமியின் ஜேர்மன் செயற்பாட்டாளர் சுப்பிரமணியம் உதயன் அவர்களினால் அன்பளிப்பு தொகை வழங்கப்பட்டதுடன் குறித்த சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வில் பங்கு பெற்றிய அனைத்து மாணவர்களுக்குமான பயன்தரு மரங்களை வழங்கும் செயற்பாடு பசுமை குரல் மற்றும் வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியம் ஆகிய அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் லிட்டில் எயிட் திறன் விருத்தி மையத்தின் ஆசிரியர்கள் கௌரவிப்பு நிகழ்ந்ததுடன் ஆண்டு 2024க்கான சிறந்த ஆசிரியராக செல்வன் ஞா பொபிதரன் தெரிவு செய்யப்பட்டு நிறுவன ஸ்தாபகர் தம்பிராஜா ஜெயபாலனால் கௌரவிக்கப்பட்டார். திறன் விருத்தி மையத்தில் கல்வி கற்று வரும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களையும் கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. இறுதியாக ஆசிரியர் பவதாரணி ராமசாமியின் நன்றி உரையுடன் நிகழ்வுகள் நிறைவு பெற்றன. நிகழ்வுகளில் லிட்டில் எயிட் திறன் விருத்தி மையத்தின் லண்டன் நம்பிக்கை நிதிய உறுப்பினரும் பல் வைத்திய நிபுணருமான திரு சிவகுமார் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்து ஆசிரியர்களுடனான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.